அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். வாங்க மிஸ்டர் பொன்முகில். வணக்கம் சார். இப்போ வந்து ஒரு டிவோஷ்னல் சாங் பண்ண வேண்டியிருக்கு. ஆமாம், அது வந்து ஐயப்பன் பற்றி. ஆமாம், ஃபோன்லேயே சொல்லியிருந்தீங்க. வரிகள்லாம் யோசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓரளவு யோசிச்சுட்டு வந்திருக்கேன் சார். இப்போ நீங்கள் அந்த வரிகளை அப்படியே எனக்கு படித்து காட்டுங்க. எப்படி இருக்குது, ஐயப்பனை பற்றி எப்படி எழுதியிருக்கீங்க? எனக்கு மட்டும் இல்லை, இதை கேட்குறவங்களுக்கும் வந்து ஒரு அப்படியே ஒரு மன அமைதி கிடைக்கணும். கண்டிப்பாக அது கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவரை நினச்சி உருகி உருகி இந்த பாடலை நான் எழுதியிருக்கேன். அதை நான் இப்போ உங்களுக்கு நான் படித்து காட்டுறேன். உள்ளம் நினைந்தே உருகினேன் என்னுள் வந்திடு ஐயனே, உந்தன் பாதம் தொழுகிறேன் அருளினை தந்திடு ஐயனே. வரமாய் வந்த பாலகனே, மனதில் இனிதாய் நிறைந்த சாஸ்தாவே, மெய்யாய் போற்றிடும் பகவானே, உலகில் நிலையாய் வாழும் ஹரிஹரனே. எல்லா பெயர்களையுமே அழகாக கொண்டு வந்துட்டீங்க நாலு வரிகளில். ரொம்ப அற்புதம் சார். கனவோடு விழி பேசும், மனதோடு இதழ் பேசும், உயிரோடு நீ பேசும் ஓரானந்தம். கனவோடு விழி பேசும், மனதோடு இதழ் பேசும், உயிரோடு நீ பேசும் ஓரானந்தம். விண்ணோடு முகில் பேசும், மண்ணோடு மழை பேசும், உன்னோடு நான் பேசும் பேரானந்தம். விண்ணோடு முகில் பேசும், மண்ணோடு மழை பேசும், உன்னோடு நான் பேசும் பேரானந்தம். நல்லா இருக்குது சார், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உன்னை நினைத்தே தவமிருந்தேன், என்னை நானே மறந்திருந்தேன், தீயவை யாவும் துறந்திருந்தேன், இருமுடி தலையில் சுமந்திருந்தேன், இரவும் பகலும் நடை நடந்தேன், காடும் மேடும் பல கடந்தேன், கல்லும் மண்ணும் சுகமடைந்தேன், ஐயனே உன்னை வந்தடைந்தேன். ஆஹா, அற்புதம் சார். ரொம்ப அழகாக இருக்குது இந்த வரிகள் எல்லாமே. உன்னை நினைத்தே தவமிருந்தேன், என்னை நானே மறந்திருந்தேன், தீயவை யாவும் துறந்திருந்தேன், இருமுடி தலையில் சுமந்திருந்தேன், இரவும் பகலும் நடை நடந்தேன், காடும் மேடும் பல கடந்தேன், கல்லும் மண்ணும் சுகமடைந்தேன், ஐயனே உன்னை வந்தடைந்தேன். கேட்கையிலே அப்படியே மெய்மறக்குது சார். அடுத்து சார். இதயம் உருகிடும் நேரம் இது, இடைவெளி என்பது கிடையாது, எல்லைகள் தாண்டிய பயணம் இது, எதிரிகள் யாரும் கிடையாது. இந்த இது எல்லாமே வந்து அவரை அவரை போற்றி சொல்கிற மாதிரி இருக்கும். ஐயப்பன் அவர் ஐயப்பன் சாமியை போற்றி சொல்கிற மாதிரி இந்த கடைசி இந்த வரிகள் எல்லாமே நான் அமைச்சிருக்கேன். அதையும் கேளுங்க சார் நீங்கள்.
விண்ணில் மண்ணில் நீதானே, எண்ணில் கண்ணில் நீதானே, ஏட்டில் பாட்டில் நீதானே, வீட்டில் நாட்டில் நீதானே. ஆஹா, எண்ணம் செயலும் நீதானே, எல்லா புகழும் நீதானே, காற்றில் நெருப்பும் நீதானே, காக்கும் கடவுளும் நீதானே, போகும் பாதை எங்கிலும் நிழலாய் நீயும் வந்திடு, வாழும் காலம் வரையிலும் வாழ்வில் வளமும் தந்திடு.